விழிப்புணர்வு பெற வேண்டும். இந்த சீர்திருத்த சிறப்பு தீவிரம் என்ன சொல்றது, அந்த அடிப்படை எல்லா ரூல்ஸையும் நாம் எல்லாவற்றையும் உள்வாங்கி என்னென்ன ஆவணங்கள் கேட்கிறார்கள் அது அத்தனையும் ஒப்படைப்பது ஒரு இந்திய ஜனநாயக குடிமகனுடைய முதல் கடமை, ஃபர்லு என்பதெல்லாம் சொன்னால் அது மிகையாகாது. அன்பார்ந்தவர்களே, இந்த SIR ஃபார்மை ஃபில்லப் பண்ணி தருவதில் இந்த உம்மத்து ரொம்ப அலட்சிய போக்கை கையாளுகிறது. அவன் என்ன சதி வேலை செய்யட்டும், மக்கரு மக்கர் அல்லாஹ் வல்லாஹு கைருல் மாகிரி. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீ என்ன வேணா சரி பண்ணிக்கோ, ஆனா முடிவு நான் தான் எடுப்பேன்றான். பவர் உன் கையில இருக்கட்ட வச்சுக்கோ, துனியா உன் கையில இருக்கட்ட வச்சுக்கோ. ஃபிரௌன் ஆளாத துனியாவா, நம்ரு ஆளாத துனியாவா? எத்தனை மன்னர்கள் ஆண்டார்கள், இன்னைக்கு மண்ணுல மண்ணா போய் கிடக்குறாங்க. ஒரு நாள் நீயும் மண்ணா போவ. அல்லாஹ் சொல்ல வருவது, நீங்கள் உங்களை தேர்த்திக் கொள்ளாமல் அப்படியே கிடந்து விடாதீர்கள், உங்களை கொஞ்சம் நீங்கள் மாட்டிக் கொள்ளுங்கள். அவனுக்கு பயப்பட வேண்டாம் என்று இந்த பயங்கள் சொல்லவில்லை, கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்படுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கிறான். இந்த ஃபார்ம்னால ஏற்பட்ட எத்தனை பேர் இன்னைக்கு மன உளைச்சல் ஆளாயிருக்கிறாங்க தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர்ல ஒரு சஹாபி ஒரு எதிரியை பிடிக்கிறாங்க, அபூ குர்ரா. அவர் என்னன்னு கேட்டீங்கன்னா, எதிரிகளை எப்பவுமே ரசூலுல்லாஹை எதிர்த்து பாடக்கூடியவர், இஸ்லாத்தை எதிர்த்து பாடக்கூடியவர். பத்ர்ல கைதியா பிடிக்கப்படுறாங்க. அவர் அல்லாஹ் ரசூலுல்லாஹ்ட்ட புலம்புறார், யா ரசூலுல்லாஹ் என்னை விட்டுருங்க, எனக்கு மனைவி இருக்கிறாங்க, குழந்தைங்க இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் மன்னிச்சு விட்டாங்க. 2 வருஷம் வாழ சுருட்டிட்டு இருந்தார். திரும்ப உஹதுடைய போர்ல மறுபடியும் வாழ ஆட்ட ஆரம்பிச்சார். மறுபடியும் இஸ்லாத்துக்கு எதிராக பாட ஆரம்பிச்சார், ரசூலுக்கு எதிராக பாட ஆரம்பிச்சார். ரசூலுல்லாஹ் உஹதுல பிடிச்சவங்க விடவே இல்லை. அப்படி அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் பதிவு பண்ண வார்த்தை தான், லா யல்தஉ முஃமின், லா யல்தஉ முஃமின், ஒரு முஃமின் என்பவன் மின் ஜுஹரின் வாஹிதின் மர்ரத்தைனி, ஒரு மூமின் என்பவன் ஒரே பொந்தில 2 வாட்டி கொத்தப்பட மாட்டான். ஒரு வாட்டி தெரியாதனமா முட்டாள்தனமா பாம்பு கொத்துல கை விட்டுட்டோம், ரெண்டாவது வாட்டி விட்டு பார்ப்போம் பாம்பு இருக்கா இல்ல வருமா என்று நாம் சந்தேகத்தோடு விட்டால் கண்டிப்பாக இஸ்ராயல் வந்து நம்ம ரூஹ வாங்கிட்டு போயிடுவார். அன்பார்ந்தவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி என்னன்னா, இதற்கு முன்னாடிதான் CAA, NRC, NPR போன்ற ஒரு மோசமான கோர முகமுடியோடு இந்திய மண்ணுக்குள்ளே வந்தார்கள். அது வேலைக்காகல, அது சூடு பிடிக்கல அப்படின்றதுக்காக வேண்டி ரெண்டாவது ஒரு வழியை கையாளுகிறார், அதுதான் SIR. இதுல நாம கவனம் குறைவா விழிப்புணர்வு இல்லாம வாழ்ந்துட்டோம் சொன்னா, பதர்ல எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு பிடித்தார்களோ, உஹதுல பிடித்து விட்டார்களோ, அது போன்று இதுல நாம கவனக்குறைவா இருந்துட்டோம்னா, விழிப்புணர்வு இல்லாம செயல்பட்டுட்டோம்னா, இந்திய மண்ணை விட்டு நாம் அப்புறப்படுத்தினாலும் அது ஆச்சரியக்குரிய விஷயமே கிடையாது. அதுல எவ்வளவு குளறுபடி இருக்கு, எவ்வளவு உள்குத்து இருக்கு, அரசியல் இருக்கு, நம்ம அதுக்குள்ள போகவே வேண்டாம். அவன் கேட்பதெல்லாம் நான் கேட்கும் ஆவணங்களை கொடுத்து விடு, நீ ஒரு உரிமையாக இந்தியனாக நீ வாக்களிக்கலாம். நான் கேட்கும் ஆவணங்களை தராவிட்டால் உனக்கு வாக்களிக்கும் உரிமையே இல்லை என்று ஒருவன் துணிச்சலாக இந்திய மண்ணிலே இந்த ஜனநாயகத்துல சொல்ல முடியும் என்று சொன்னால், நானும் எவ்வளவு துணிச்சலாக எனக்கு இருக்கிற வாக்குரிமை நான் எடுத்து காட்டேன் என்று எவ்வளவு போராட வேண்டும்.
எவ்வளவு விழிப்புணர்வு செயல்பட வேண்டும். எத்தனை முகாம்களிலே இன்றைய வாலிபர்கள், குடும்ப தலைவிகள் செயல்படுகிறார்கள். விழிப்புணர்வே இல்லாம இருக்கிறாங்க. அதுல ஒரு செய்தி ரொம்ப கேர்லெஸ்ஸா சொல்றாங்க, நவம்பர் 4 டிசம்பர் 4 இன்னும் டைம் இருக்கு, போங்க. டைம் வேலை இருக்கிறவங்க தயவு செய்து வேலைகளை முடிச்சுக்கிட்டு பாருங்க. ஒரு வேலை இல்லாதவங்க இது ஒரு பெரிய வேலையா எடுத்து தயவு செய்து குடும்பத்துக்கு எல்லாருக்கும் சேவை செய்யுங்க. ஒரு குடும்பத்துல 10 பேர் ஒருத்தருக்கு தான் வாக்கு, 9 பேருக்கு இல்லைன்னா இது எவ்வளவு பெரிய ஜனநாயக திருட்டு. இது திருத்தம் அல்ல, இது ஒரு திருட்டு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவன் பார்வையில திருத்து, நாம திருத்திக்கணும் தான். அன்பார்ந்தவர்களே, இன்றைய தேவை பாதுகாப்பு மட்டுமல்ல, விழிப்புணர்வு மட்டுமல்ல, அதோடு சேர்ந்து எச்சரிக்கையும் அவசியம் என்பதை இந்த உம்மத்து புரிந்து கொள்ள வேண்டும். எச்சரிக்கை. கடந்த நவம்பர் 30ஆம் தேதி, இதே 11ஆம் மாசம் 2024, வரலாற்று காணாத மழை நம்மின் மீது கொட்டியது. வீடுகள் எல்லாம் மூழ்கியது, எலக்ட்ரானிக் பொருள் எல்லாம் நாசமானது, வேலைகள் எல்லாம் கெட்டு போனது, உடல் கெட்டு போனது, நிம்மதி கெட்டு போனது, எல்லாம் கெட்டு போனது. இடுப்பு வரைக்கும் தண்ணி இருந்தது. அதிகாரிகள் பார்த்துட்டு சொன்ன பதில் என்ன தெரியுமா? 2 அடி தான் தண்ணி இருக்கு அப்படின்னா. இடுப்பு வரைக்கும் கழுத்து வரைக்கும் இருந்த ஒரு சூழ்நிலையை பார்க்க தவறிவிட்ட அல்லது எடுக்கப்பட்ட காணொலியை பார்க்க தவறிவிட்ட அதிகாரிகள் எல்லாம் தண்ணீர் வடிந்ததுக்கு பின்னால் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இடுப்பு வரைக்கும் நீங்க 2 அடி தான் இருக்குது, தண்ணி அப்படியே இருக்கும், அது ஓடாதா? நாம எச்சரிக்கையா இருக்கணும். இவங்க காப்பாத்துவாங்க, அவங்க காப்பாத்துவாங்க, அந்த எண்ணமே நமக்கு வேணாம். அல்லாஹ் நம்மை காப்பாற்றணும். ஒவ்வொரு நாள் ஏழில் படுக்க போகின்ற பொழுது அவன் இது போன்ற கடைசி காலம், மழை காலம், வடகிழக்கு பருவ காலங்களில் ஒரு செல்போனை நோண்டி கொண்டு, டிவியை பார்த்து கொண்டு, வீண் அரட்டைகளை பலா கழுவி கொண்டு, அஸ்ஸலாமு அலைக்கும் ஆமன்னா சல்லன்னா பலாவுல போய் படுத்துட்டோம்னா நாம் முழிச்சு பார்க்கும்போது தண்ணியில தான் மிதந்து இருக்கணும், உயிர் பிரேதங்களாக, உயிரற்றவர்களாக. கொஞ்சம் ஒரு எச்சரிக்கை அல்லாஹ் நமக்கு தருகிறான். அபாயம் பண்ணி அல்லாஹ் அடிக்கிறான். அவன் தான் வானிலை செய்தி சொல்லிக் கொண்டே இருக்கிறானே, அபாய மழை இருக்குது, கனமழை இருக்குது, எங்க காதுல வாங்குறோம்? எதையுமே பராமரிப்பதில்லை, எதையுமே முன்னெச்சரிக்கை எடுத்துக் கொள்வதில்லை, எதையுமே பாதுகாப்பதில்லை. ஒரு அலட்சியமாக இந்த உம்மத்தை நாம் கடந்து செல்வதால் தான் அல்லாஹு தாலா எச்சரிக்கை தந்து நம்மளால் அதிலிருந்து தப்பிக்க முடியவில்லை. குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு இடத்துல அழகா பதிவு செய்வான், அஹஸிபன் நாசு ஐ யுத்ரகூன ஐ யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். ஏப்பா நீங்க எல்லாம் ஈமான் கொண்டுட்டீங்க, நீங்க எல்லாம் முஃமின்களா ஆயிட்டீங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால உங்களை நாங்க தொடவே மாட்டோம் நீங்க நினைச்சுக்கிட்டீங்களா? நல்லா நம்மளை பார்த்து கேட்கலாம், நீங்க நினைச்சுக்கிட்டீங்களா உங்கள்ட்ட ஈமான் இருக்கு அதனால உங்ககிட்ட நாங்க வரமாட்டோம் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்களா? அல்லாஹ் சொல்றான், உங்களை விட ஈமானில் 1000 மடங்கு உயர்ந்தவர்கள் நபிமார்கள், அவர்களே நாங்கள் சோதித்தோம், சஹாபாக்களை சோதித்தோம்.
நீங்கள் எல்லாம் எவ்வளவு தூரம் என்று அல்லாஹ் நம்மை பார்த்து கேள்வி எழுப்புகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இது போன்ற சீர்திருத்தங்களை நாம் செய்து கொள்ள வேண்டும். குறிப்பாக விழிப்புணர்வு என்ற அந்த சம்பந்தப்பட்ட அந்த SIR ஃபார்மில் எத்தனையோ எத்தனையோ மாவட்டத்தில் சேர்ந்த BLO எல்லாரும் என்ன செய்யறாங்க, மன அழுத்தம் தாங்க முடியாம இன்னைக்கு 800 ஃபார்ம் ஃபில்அப் பண்ற இடத்துல 200 தான் ஃபில்அப் பண்ண முடிஞ்சது. மன அழுத்தம், மன பிரஷர், ஓவர் மன உளைச்சலுக்காக நேற்று மாத்திரம் 2, அதுல ஒண்ணு இஸ்லாமிய பெண்ணு, அது ஜாக்கிரா பேகம், அவன் ஜாகிதா பேகம் போட்டுக்கிறான். அந்த பெண்ணு நேற்று தற்கொலை இட்டுக் கொண்டார்கள். எங்க வேலை பிடிக்கணும்னா வேலையை தூக்கி போட்டு போறது ஒரு ஸ்டைல், ஒரு ரகம். அதுக்காண்டி உயிரை தூக்கி போட்டு போகணுமா? யோசித்துக் கொள்ளுங்கள். யாரோ ஒரு உயிர் தானே போனது என்று அசட்டியாக இருந்து விடாதீர்கள். நாம் எவ்வளவு இன்னும் பொடுபோக்காக இருக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்மை சார்ந்த உறவுகள், நம்மை சாராத தொப்புள் கொடி உறவுகள் இது அரசாங்கத்துடைய வேலையில இருக்கிறார்கள். வேலை அதிகமாக ஆகிறதுனால அவர்களுக்கு கண்டிப்பு அதிகமாகிறது, அவர்கள் திட்டுக்கு ஆளாகிறார்கள், மன உளைச்சலுக்கு தள்ளப்படுகிறார்கள். ஒரு கட்டத்தில் துனியா வேணாம் வெறுத்துட்டு போயிடுறான். எல்லாவற்றையும் விட்டு நாம் பாதுகாப்பு பெற வேண்டும் என்று சொன்னால் நமக்கு கிடைத்த ஐங்கால தொழுகையை பயன்படுத்தி கொண்டு ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் யா அல்லாஹ் என்னை பாதுகாத்து, யா அல்லாஹ் எனக்கு விழிப்புணர்வை தந்துவிடு, யா அல்லாஹ் என்னை எச்சரிக்கையாக வழி நடத்து என்ற துஆவை மட்டும் செய்தால்தான் அல்லாஹ் நம்மை இருந்து பாதுகாப்பான். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அப்படி பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை அவன் எடுத்துக்கொள்ளக்கூடியவனாகவும் நம்மை அது போன்று சிறப்பாக வாழ வைக்கக்கூடிய நாம் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. எதை பேசினோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நற் தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் தருவானாக.